Last week நாங்கள் வந்து பாதாள செம்பு முருகன் கோவிலுக்கு வந்து போயிருந்தோம். ஸோ அதோட வீடியோ தான் நான் வந்து இங்கே உங்களுக்காக வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த பாதாள செம்பு முருகன் கோவிலை பற்றி நிறைய பேருக்கு கண்டிப்பாகவே வந்து தெரிஞ்சிருக்கும். பிரபலங்கள் அடிக்கடி வராங்கன்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இந்த கோவிலில் வந்து நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா காரிய தடை இருக்கிறது, திருமண தடை இருக்கிறது, நம்ம வாழ்வில் ஒரு ஏற்றம் எல்லாமே வந்து நடக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனாலதான் நான் வந்து இந்த கோவிலுக்கு வந்து முன்னாடி இருந்து போகணும்னு வந்து நினைச்சிருந்தோம். பட் இப்போ வந்து பிளான் எதுவுமே வந்து பண்ணல. சடனா வந்து பிளான் பண்ணி போனது தான் இந்த கோவிலுக்கு. கோவிலோட ஃபேமஸே என்னன்னு பாத்தீங்கன்னா கருங்காலி மாலையும் அப்புறம் இங்க கொடுக்கக்கூடிய திருநீரும் தான். இந்த திருநீர் வந்து மூலிகைகள் கொண்டு வந்து செய்யப்படுது. இந்த நான் இந்த திருநீர் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய், அதுக்கப்புறம் சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி சிறப்பான முருகனுக்கு உகந்த நாட்கள்ல வந்து இந்த மூலிகை திருநீர் வந்து கொடுக்கறாங்க. கருங்காலி மாலை, சுத்தமான கருங்காலி மாலையும் இங்க வந்துட்டு கிடைக்குது. இதை முருகன் கிட்ட வச்சு பூஜை பண்ணி நமக்கு வந்துட்டு கொடுப்பாங்க. அப்புறம் இங்க வந்து ஜலகண்டேஸ்வரர், முருகருடைய அப்பா முருகரும் சிவபெருமானும் தண்ணிக்குள்ள வந்து இருப்பாங்க. இது எல்லாமே வந்து இந்த கோயிலோட சிறப்பு.
இந்த
கோவில் வந்து திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல ராமலிங்கம்பட்டி அப்படின்ற ஊர்ல போகர் நகரன்ற இடத்துலதான் வந்துட்டு இருக்கு. நாங்க வந்து மதுரையில இருந்து செம்பட்டி ரூட் வழியா வந்து வந்தோம். ஸோ செம்பட்டி ரூட் வழியா வந்தப்போ எங்களுக்கு வந்து ஸ்ரீராமபுரம் அப்படின்ற இடத்துல இருந்து ஒரு டென் மினிட்ஸ் தான் இந்த கோவில். நாங்க வந்து அப்படி வந்து போனோம். நீங்க வந்து திண்டுக்கல்ல இருந்து அந்த வழியில வந்து வர்றீங்க அப்படின்னா ரெட்டியார் சத்திரம் அங்க இருந்து இந்த கோவில் வந்து உங்களுக்கு பக்கத்துல வந்துட்டு இருக்கும். கோவில் வந்து நாங்க போன டைம்ல வேலை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால ஃப்ரண்ட் வழியா நம்மளை வந்து அலோ பண்ணல, பின்னாடி வழியா தான் வந்துட்டு அலோ பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால நாங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம போய் தரிசிக்கக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா காவல் தெய்வம் சங்கிலி கருப்ப சுவாமியோட சிலை பன்னிரெண்டு அடி உயரத்துல ரொம்பவே வந்துட்டு அழகா அற்புதமா வந்து இருந்ததுங்க. அப்புறம் பக்கத்துலேயே வந்து பைரவர் வந்துட்டு இருந்தாரு. ஸோ அவங்களெல்லாம் நல்லா வந்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முருகரை பாக்குறதுக்கு முன்னாடி ஜலகண்டேஸ்வரர், சிவபெருமானும் முருகனும் வந்து தண்ணிக்குள்ள வந்துட்டு இருப்பாங்க. ஸோ இது வந்து இப்போ மே கோயில் திருப்பணிகள் நடக்கிறனால நமக்கு வந்துட்டு இந்த படிக்குள்ள வந்து இறங்க முடியல. இல்லை அப்படின்னா அந்த படியில இறங்கி எல்லாருமே வந்துட்டு விளக்கு எல்லாமே வந்துட்டு போடுவாங்க. இந்த கோவிலுக்கு போகணும்னு நானுமே வந்து நினைச்சிருந்தேன். பட் பிளான் பண்ணாம எனக்கு வந்து சடனா முருகன் வந்து இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு.
ஜலகண்டேஸ்வரர்.
வணங்கினதுக்கு அப்புறமா இப்போ நம்ம வந்துட்டு பாதாள செம்பு முருகனை தரிசிக்கிறதுக்காக தான் வந்து போயிட்டு இருக்கோம். அங்க தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு காலையில தான் வந்து போயிருந்தோம். மதுரையில இருந்து காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துட்டு கிளம்பிட்டோம். இங்க வந்துட்டு ஒரு ஆறரை ஏழு மணிக்கு எல்லாமே வந்து கோயிலுக்கு வந்து நாங்க ரீச் ஆயாச்சு.
பட் காலையில அப்படின்றனால அந்த அளவுக்கு வந்து கூட்டம் வந்து இல்லை. இந்த செவ்வாய்க்கிழமைகள்ல அதுக்கப்புறம் சஷ்டி, கிருத்திகை இந்த நாட்கள்ல எல்லாம் எப்பவுமே வந்துட்டு கூட்டம் வந்து அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க. செம்பு முருகனை நம்ம லைன்ல நின்று பாக்குறதுக்காக போயிட்டு இருக்கோம்ல, அதுக்கு ஒரு படி வரும். அங்க ஏறினோடனே பாத்தீங்கன்னா பைரவர் வந்துட்டு இருப்பாரு. ஸோ பைரவருக்கு அந்த இடத்துல நம்ம வந்து விளக்கெல்லாம் போடணும் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்துட்டு போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து ரெண்டு நெய் தீபம் வந்து அந்த இடத்துல வந்து ஏத்தி வச்சேன். ஏத்தி வச்சதுக்கு அப்புறமா நம்ம இந்த சைட்ல வந்துட்டு இப்படி போனோம் அப்படின்னா அந்த ஜன்னல் தெரியுதுல, அதுக்கு கீழ் பக்கமா இறங்குதுல்ல, அந்த வழியா நம்ம வந்து கீழே இறங்கிட்டே வந்து போகணும். படியில இருந்து நம்ம வந்து கீழே இறங்கணும். கீழே இறங்கிட்டே வந்து போனோம் அப்படின்னா பாத்தீங்கன்னா பாதாளத்துலதான் வந்துட்டு இந்த முருகர் வந்து இருப்பாரு. சோ அதனாலதான் இந்த முருகன் கோவிலுக்கு பாதாள செம்பு முருகன் அப்படின்ற பேர் வந்து வந்தது. கோவில் வந்து ரொம்பவே வந்து ஒரு சக்தி வாய்ந்த கோவில்னு சொல்றாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா போகரன்ற சித்தர் தான் பழனியில இருக்கிற முருகனையும் பிரதிஷ்டை பண்ணாரு. அதே மாதிரி இங்க இருக்க ஒரு முருகன் சிலையும் நவபாசன சிலையை பிரதிஷ்டை பண்ணி வணங்கியிருக்காரு. சோ அதனால இந்த முருகனுக்கு ரொம்பவே வந்து பவர் வந்து அதிகம்னு சொல்லி சொல்றாங்க. முருகர் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா வந்து இருந்தாரு. ஃபுல்லா செம்பாலான முருகன். நம்ம வந்து கருங்காலி மாலை வாங்கியிருக்கோம் அப்படின்னா என்ட்ரன்ஸ்லயே விற்பாங்க. அதை வந்து நம்ம வாங்கிட்டு முருகன் கிட்ட கொண்டு வந்து வச்சு ஆசீர்வாதம் பண்ணி நமக்கு வந்து அந்த கருங்காலி மாலையை வந்து போட்டு விடுவாங்க.
நான் வந்து செவ்வரளி பூக்கள்
வாங்கிட்டு போயிருந்தேன். ஸோ அதை வந்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து முருகன் கிட்ட வந்து வச்சிருவாங்க. வச்சுட்டு நமக்கு வந்து கற்பூர தீப ஆராத்தி எல்லாமே காட்டுவாங்க. இங்க கொடுக்கக்கூடிய திருநீர் வந்து ரொம்பவே வந்து ஸ்பெஷல். அதுவும் பாத்தீங்கன்னா சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமைகள்ல அந்த மூலிகை கலந்த திருநீர் ஒரு சிட்டிகை மட்டும்தான் நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அது வந்து மூலிகைகள் கலந்த வந்து ஒரு திருநீர் அப்படின்றனால இதை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்குள்ள வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் வைப் வந்த மாதிரியே வந்து இருக்கும். இந்த கோவிலுக்கு தொடர்ந்து ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து வர்றது ரொம்பவே வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
நான் எந்த கோவில்
கோவில்லையுமே இந்த மாதிரி செம்பாலான முருகன் நான் வந்து பார்த்ததே வந்து இல்லை. அவ்வளோ அழகா வந்து இருந்தாரு. நீங்க யாராவது இது வரைக்கும் போகல அப்படின்னா கண்டிப்பா ஒரு தடவை இந்த பாதாள செம்பு முருகன் கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. நிச்சயமா ஒரு நம்ம வாழ்க்கையில ஒரு ஏற்றத்தை நம்ம வந்து காணலாம். இன்னொரு விஷயம் நான் வந்து சொல்லணும். திருச்செந்தூர்ல எப்படி நம்ம வந்து இறங்கி போய் சுவாமி பார்த்துட்டு மேல ஏறி வருவோமோ அதே மாதிரி இந்த பாதாள செம்பு முருகன் கோவில்லையும் நம்ம வந்து இறங்கி படிக்கட்டு இறங்கி போய் பாதாளத்துல இருக்கிற முருகனை வந்து பார்த்துட்டு திரும்ப நம்ம வந்து ஏறிதான் வந்துட்டு நம்ம வெளியில வந்து வருவோம். அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையிலையும் வந்து ஒரு ஏற்றம் வரும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. சோ அதனால கண்டிப்பா இந்த கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. இது வந்து இன்னொரு திருச்செந்தூர்னே நான் வந்துட்டு சொல்வேன். முருகன் பார்க்க அவ்வளோ ஒரு அழகா ஒரு தெய்வீக முகத்தோட சூப்பரா வந்து இருந்தாரு. நம்ம வழிபட போறப்போ நம்ம வந்துட்டு மௌன விரதத்துல, அதாவது பேசாம வந்து இருந்து கும்பிட்டுட்டு போனோம் அப்படின்னா நம்மளோட வேண்டுதல் வந்து நிறைவேறும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எழுதி போட்டிருந்தாங்க.
எல்லாமே வந்து
பார்த்துட்டு வெளியில வந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருந்தோம். அங்க ஃபுல்லாவே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து போயிட்டு இருந்தது. கோவில் நல்லா பெருசா வந்து கட்டிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கருங்காலி மாலைகள், அப்புறம் இந்த சைடு வந்துட்டு முருகருடைய படம், கீ செயின் அந்த மாதிரி நிறைய வந்து இருந்தது. நான் வந்து குங்குமம் அப்புறம் அந்த வேல் பார்த்தேன், பட் அதை நான் வாங்கல. குங்குமம், கயிறு இந்த இதெல்லாமே கொஞ்சம் வந்து வாங்கிட்டு அப்புறம் ரொம்ப வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஆப்போசிட்லேயே, கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஹரிபவன் பியூர் வெஜ் ஹோட்டல் வந்து இருந்தது. ஸோ அங்கே போயிட்டு ஆளாளுக்கு என்னென்ன வந்து வேணுமோ வந்து சாப்பிட்டுக்கிட்டோம். நான் வந்து வெண்பொங்கல் மட்டும்தான் வந்துட்டு சாப்பிட்டேன். மார்னிங் ஃபோர் ஓ கிளாக்லாம் எந்திரிச்சு வந்து தலைக்கு வந்து குளிச்சனால எனக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு டயர்டாக இருந்தது. பட் வந்து முருகனை தானே பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு மனசுக்குள்ள ரொம்பவே ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்றதை விட ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட். எப்படி இருப்பாரு இந்த முருகன், நம்ம வந்து பார்க்க போறோமே, முருகனை பார்க்க போறோமே அப்படின்ற ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட்லேயே தான் நான் வந்துட்டு போனேன். ஃபைனலா வந்து நல்லபடியா முருகனை கூட்டம் இல்லாம நல்லா பொறுமையா வந்து தரிசிச்சோம். ரெண்டு தடவை நாங்க வந்து உள்ள போய் முருகனை வந்து தரிசிச்சுட்டு வந்தோம். அதுக்கான பாக்கியத்தை எங்களுக்கு வந்து முருகன் வந்து கொடுத்திருந்தாரு. ஃபைனலா வந்து மதுரைக்கு வந்து ரிட்டர்ன் ஆனது. பயங்கரமான வெயில் மதுரையில. ஸோ ஒரு ஜூஸ் வந்து குடிச்சிட்டு ரிட்டர்ன் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
வீடியோ பிடிச்சிருந்தா இந்த
வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க யாராவது செம்பு முருகன் கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்டை இந்த கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கண்டிப்பா சொல்லுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.